ஹாய்ங்க, ரொம்பவே சூப்பரான எல்லாருக்குமே பிடிச்ச எல்லா விதமான சாப்பாட்டுக்குமே செட் ஆகிற ஒரு சைடிஷ் தான் உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு தோலோடு இடித்து வச்சுக்கோங்க, கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு டேரெக்டாக அப்படியே இதில் வந்து கடுகு எதுவுமே போட தேவையில்லை, சும்மா அப்படியே மட்டும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. ஸோ இது நல்லா வெந்து வர ஒரு பாதி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்திக்கலாம். இதில் என்ன மசாலா வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம், ஏன்னா எல்லா மசாலாவுமே செட் ஆகும். சேர்த்திட்டு நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் லைட்டாக மட்டும் சும்மா அப்படியே மேலால் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. ஸோ அது நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, அதை வந்து ஃபைனலாக போட்டால் தான் அந்த பூண்டு ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முன்னாடியே போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பூண்டு ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ அதனால் ஃபைனலாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா பரட்டி விட்டிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். இதில் மஸ்ட்டு பெருங்காயம் போட மறந்துடாதீங்க. அது வந்து போடணும், ரொம்பவே முக்கியம். அது நீங்கள் ஃபைனலாக போட்டாலும் சரி, முன்னாடி போட்டாலும் சரி, அது உங்களோட விருப்பம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.